வணக்கம். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக தமிழகத்தில் வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதேபோல தென்காசி நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தினுடைய நிறுவன தலைவராக இருக்கக்கூடியவரும் அகில இந்திய தேவேந்திரகுல வேளாளர் முன்னேற்றச் சங்கத்தினுடைய தலைவராகவும் இருக்கக்கூடிய தமிழினவேந்தர் டாக்டர் ஜான் பாண்டியன் அவர்கள் தென்காசி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்றார். இந்த தேர்தலில் முக்கிய வேட்பாளர்களாக திமுக, அதிமுக வேட்பாளர்கள் வந்து அங்கு களமிறங்குகின்றார்கள். இருந்த பொழுதும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவுடனும் அதனுடைய தோழமை கூட்டணி கட்சிகளுடன் ஆதரவுடன் தென்காசி தொகுதியில் எளிமையாக வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழலை வந்து அங்கு உருவாக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கையுடன் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய திரு ஜான் பாண்டியன் அவர்கள் களமிறங்குகின்றார். அதாவது தென்காசியை சுற்றி வாழக்கூடிய மக்கள் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய ஒரு தொகுதியாக அங்கு பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் கூட்டணி கட்சிகளுடன் வந்து அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து அங்கு அடர்த்தியாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதில் குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவருமே தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் ஒரு அரசியல் அதிகாரத்துக்குள் வரப்பட வேண்டும், தங்களுடைய சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றத்தையும் அடையப்பட வேண்டும் என்பதையும் மையப்படுத்தி அதனை கருத்தில் கொண்டும் அந்த தென்காசி தொகுதியை வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்பதற்காக முனைப்பு காட்டி செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். இதில் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் தங்களுடைய நீண்ட நாளாக எந்த கட்சிகளும் ஒரு அரசியல் அங்கீகாரம் கொடுக்காத நிலையிலும் பாரதிய ஜனதா கட்சி தேவேந்திரர்களுக்கு அரசியல் பயணத்தை உருவாக்கி கொடுத்திருப்பதை இது தக்க முறையில் பயன்படுத்தி ஒரு அரசியல் ஆளுமையை உருவாக்கக்கூடிய ஒரு தலைவராகவும் அவர் அனைத்து மக்களுக்குமே பாடுபடக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவராகவும் எந்த ஒரு விஷயத்திற்கும் கம்பீரமாகவும் குரல் கொடுத்து அந்த மக்களுடைய பணிகளை திறம்பட செயல்படுத்துவதற்கும் அவர் துடிப்புடன் செயல்படக்கூடிய ஒரு வேட்பாளராகவும் அங்கு பார்க்கப்படுகின்றது. அவர் பல நலத்திட்ட அங்கு சிறப்பான நிகழ்வுகளையும் நிகழ்த்தி காட்டுவதற்கான திட்டங்களையும் வந்து பலவிதமான முன்னெடுப்புகளையும் வந்து அவங்க கையில் எடுத்திருக்கிறாங்க. அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு அதாவது விவசாயத்திற்காகவும் அக்ரிகல்ச்சருக்கும் முக்கியத்துவம் கொடுத்தவும், அங்கு உள்ள பூக்கள் நிறைந்த பகுதியாக இருக்கிற அந்த மக்களுக்கு அந்த பூக்களை பறித்து விற்பனை செய்வதற்கும் விற்பனை கூடங்களும் அமைத்தவும், எலுமிச்சை தோட்டங்கள் அதிகமாக அங்கு இருக்கக்கூடிய பயிரிடப்படுகின்ற அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்காகவும் அங்கு எலுமிச்சை பழங்களை பதப்படுத்தி அதை வெளியில் எடுத்து சென்று அதிகப்படியாக அதை கொள்முதல் செய்வதற்கான ஒரு பதப்படுத்தக்கூடிய ஒரு நிறுவனங்களையும் உருவாக்குவதற்காகவும், குற்றாலத்தை அனைவருமே ஒரு போற்றக்கூடிய அளவுக்கு ஒரு முதன்மையான சுற்றுலாத்தலமாக அமைப்பதற்கும் பலவிதமான முன்னெடுப்புகளை அந்த பகுதியில் மேம்படுத்துவதற்கான வளர்ச்சி பணிகளையும் செயல்வதற்கும் தொழில் வளர்ச்சியை பெருக்குவதற்கும் பலவிதமான செயல் திட்டங்களை தீட்டி அந்த பகுதி மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தும் அதை நிறைவேற்றுவதற்கான ஒரு சூழலை அவருக்கு வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும் என்பதையும் எடுத்துரைத்து இதில் மக்களிடத்தில் சென்று வாக்கு சேகரிப்பதற்காகவும் களம் இறங்குகின்றார். இதில் குறிப்பாக திமுகவுக்கும் பாரதிய ஜனதா கட்சியான தாமரை சின்னம், அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய கூட்டணியின் ஆதரவுடன் தாமரை சின்னத்தில் அவர் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலாகவும் அவர் கூறப்படுகின்றது. திமுகவுக்கும் தாமரைக்கும் பகிரங்கமான ஒரு போட்டியாக அது நடைபெறும். இந்த போட்டி தாமரை வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழலாகவே அவருடைய சூறாவளி இந்த சுற்று தேர்தல் பிரச்சாரம் வந்து அமையும் என்பதையும் வெளிப்படுத்த காட்டும் விதமாகவும் செயல்படுகின்றது. குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் தங்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய அந்த தென்காசி தொகுதியில் தேவேந்திரர்களுடைய மக்களுடைய ஆதரவு பெருவாதிரியாக ஒன்று திரண்டு வாக்களித்தால் இந்த சமூகத்தினுடைய அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் என்பதை உணர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தினுடைய நிறுவன தலைவர் திரு ஜான் பாண்டியன் அவர்களை வெற்றி பெறுவதற்கு அனைவருமே தேர்தல் களப்பணியாற்றி அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்பது மக்களுடைய எண்ணங்களாக பதிவிடப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.